வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான காலை வணக்கங்கள் மெல்போர்னிலிருந்து. இந்த காணொலியில் வருகிற நவம்பர் 2025 ஒவ்வொரு ராசியினருக்கும் மாத பலன் தனித்தனி காணொலியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகிற நவம்பர் 2025 உங்கள் செயல் காரியங்களில் இருந்த தடை தாமதங்கள் விலகும். திடீர் தனவரவுகளால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் செய்ய வேண்டிய காரியங்களுக்கு சரியான நேரத்தில் பணப்புழக்கம் அதிகரிப்பதாலும் தேவைகள் பூர்த்தியாகும். தடைகளால் தள்ளிப்போன காரியங்கள் இனி ஒன்றன் பின் ஒன்றாக இனிதே நடந்தேறும். இதனால் நிம்மதி பெருகும். குடும்ப விவகாரங்களில் நல்ல புரிதலுடன் கூடிய பக்குவம் செயல் காரியங்களில் பிரதிபலிக்கும். பயம் விலகும். மாற்று மொழி, ஜாதி, இன மக்கள் உங்களுக்கு தைரியமூட்டியும் பக்க பலமாகவும் உங்கள் காரியங்களுக்கு உறுதுணையாகவும் இருக்கக்கூடும். இளைய குடும்ப உறுப்பினர்கள், பழைய நண்பர்கள், காதல் விவகாரங்கள், பழைய கதைகள் தெரிந்து கொண்டு பேசி சிலாகிப்பீர்கள். வீடு, நிலம், பூமி இவற்றின் பராமரிப்பு செலவுகள் சீர்தூக்கி பார்த்து செய்யக்கூடும். தாயார் உடல் நலனில் பின்னடைவு கவலை தரும். இருப்பினும் செலவோடு விலகும். குடும்பத்தில் குழந்தைகள், வாரிசு, அதற்கான செயல்பாடுகள் காரியங்களில் தன்மை கூர்ந்து கவனித்து ஆலோசித்து முடிவுக்கு வருவீர்கள். குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு, பிரார்த்தனை, உபவாசங்கள் இருந்து இறைவனிடம் கோரிக்கை நிறைவேற பிரார்த்தனை செய்து மன்றாடுவீர்கள். நிம்மதியான காலம் வருகிற காலம் என்பதை உணர்வீர்கள். பழைய கடன், வழக்கு, பங்காளிகளிடம் இருந்த கருத்து வேறுபாடு எல்லாம் விலகி மீண்டும் சகஜ நிலைக்கு திரும்பக்கூடும். இதனால் மன நிறைவு ஏற்படும். நண்பர்கள், கணவன் மனைவி, வியாபார கூட்டாளிகள், வியாபார ஒப்பந்தங்கள் புதிய பாதையில் மீண்டும் பயணிக்க துவங்குவீர்கள். புதிய தைரிய தெம்புடன் கூடிய உத்வேகம் பிறக்கும். விரும்பும்படியான இடங்களை தேர்வு செய்து பிரயாணப்பட்டு ஓய்வெடுத்து புத்துணர்வுடன் திரும்பக்கூடும். வீடு பராமரிப்பு, சுத்தமாக வைத்துக் கொள்ளுதல் இவற்றில் சோம்பேறித்தனம் வெளிப்படும். கூடுதலாக மனம் உடம்பு ஓய்வை நாடும். குடும்பத்தில் மூத்தோர் மரண கண்ட செய்திகள், குடும்ப உறுப்பினர்கள் பிரிவினை காரணங்கள் மன வருத்த சஞ்சலம் உண்டாக்கும். தந்தை வழியில் ஆதாயம், அனுபவ அறிவுரைகள், தெய்வ காரிய சேவைகள் அறிந்து மகிழ்வீர்கள். கோவில் நிர்வாகம், புதிய பொறுப்புகள், சமூக சேவை, தர்ம காரியங்களின் பொறுப்புகள் அறிந்தும் தெரிந்தும் மகிழ்வீர்கள். சிலர் புண்ணிய தீர்த்த யாத்திரை, வேண்டுதல், உபவாசம், விரதம், யோகா, தியானம், மூச்சு பயிற்சி, நடைப்பயிற்சி போன்றவற்றில் ஈடுபடக்கூடும். சில குடும்பத்தில் கணவன் மனைவி, நண்பர்கள், வியாபாரம், வியாபார கூட்டாளிகள் வகையில் சேவை, வேலை, வியாபாரம் வகையில் எதிர்பார்த்த இடமாற்றம், தொழில் மாற்றம் சித்திக்கும். மூத்தோர், அரசியல் தொடர்புடைய ஆதரவாளர்கள், ஆசிரியர் பெருமக்கள், ஜோதிடர்கள், நிபுணர்கள் வகையில் ஆலோசனைகள் தக்க சமயத்தில் மேற்கொண்டு காரியமாற்றி வெற்றி வாகை சூடக்கூடும். மூத்தோர் அனுபவ ஆலோசனை உங்களை நல்வழிப்படுத்தக்கூடும். பூர்வ புண்ணிய தெய்வ ஆசிகளாலும் கிரக சூழல்களாலும் நினைத்தது இனி வரும் காலத்தில் நடந்தேறக்கூடும். புதிய லாப விருப்பங்கள் விரும்பும் வண்ணம் ஈடேறி மகிழ்வீர்கள். உடல், மனம் ஆரோக்கியம் இவற்றில் கூடுதல் கவனம் செலுத்தக்கூடும். குழந்தைகள், வாரிசுகள், கல்வி, அவர்கள் சார்ந்த உயர்கல்வி, வேலை, உள்நாடு வெளிநாடு, திருமணம், வாரிசு கிட்டுதல் எல்லாம் இனி வரும் காலத்தில் ஒவ்வொன்றாக நடந்தேறக்கூடும். இதனால் வரும் காலம் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.